இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 13, இறை வார்த்தைகள் 44 முதல் 46 முடிய. அக்காலத்தில் இயேசு மக்களை நோக்கி கூறியது: ஒருவர் நிலத்தில் மறைந்திருந்த புதையல் ஒன்றை கண்டுபிடிக்கிறார். அவர் அதை மூடி மறைத்துவிட்டு மகிழ்ச்சியுடன் போய் தமக்குள்ள யாவற்றையும் விற்று அந்த நிலத்தை வாங்கிக் கொள்கிறார். விண்ணரசு இப்புதையலுக்கு ஒப்பாகும். வணிகர் ஒருவர் நல் முத்துக்களை தேடி செல்கிறார். விலை உயர்ந்த ஒரு முத்தை கண்டவுடன் அவர் போய் தமக்குள்ள யாவற்றையும் விற்று அதை வாங்கிக் கொள்கிறார். விண்ணரசு அந்நிகழ்ச்சிக்கு ஒப்பாகும். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகின்றேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நாளிலே நம்முடைய தாய் திருஅவையானது புனித லொயாலா இன்னாசியாரை நினைவுகூர அழைப்பு விடுக்கிறது. எசுப்பானிய நாட்டின் போர் வீரராக இருந்தவர் பிற்காலத்தில் ஆண்டவருடைய வார்த்தையால் தொடப்பட்டு இயேசு சபை என்னும் மாபெரும் catholic சபையினை நிறுவியவர். இன்னும் சபையினுடைய முதல் தலைவராக இருந்தும் அந்த இயேசு சபையை வழிநடத்தியவர். இவர் 1521 ஆண்டு பாம்பலோனோ என்னும் போரிலே பலத்த காயமடைகிறார். ஒரு மாவீரராக இருந்து போரில் காயப்பட்டவராய் மருத்துவமனையிலே சிகிச்சை பெற்றுக் கொண்டிருந்த அந்த நாட்களிலே புனிதர்களுடைய வரலாற்றை வாசிக்கிறார். அந்த புனிதர்களுடைய வாழ்க்கை இவரை பாதிக்கிறது, இவரை தொடுகிறது. இந்த புனிதர்களெல்லாம் ஆண்டவர் இயேசுவுக்காக இப்படியாக தங்கள் வாழ்வை அர்ப்பணித்திருக்கிறார்களே என்று வியந்து அந்த வாசித்ததை உள்வாங்கிக் கொள்கிறார். குறிப்பாக இயற்கையின் புனிதராய் இருக்கக்கூடிய பிரான்சிஸ் அசீசியாருடைய வாழ்க்கை இவரை மிகவும் கவர்ந்து இழுக்கிறது. அவரைப் போல நானும் ஆண்டவருக்கு என்னை முழுமையாக அர்ப்பணித்து இந்த catholic திருச்சபைக்காய் உழைக்க வேண்டும் என்று முடிவு செய்கிறார். பின்பு குருவாகிறார், இயேசு சபையை நிறுவுகிறார். அந்த சபையின் வழியாக இன்றும் கல்வி பணி, மக்களுக்கு தேவையான சமூக பணி என்று நற்செய்தியை இப்படியாய் இந்த இயேசு சபையினர் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நாளிலே இந்த இயேசு சபையார் நடத்தக்கூடிய கல்வி நிறுவனங்களில் நாம் படித்திருக்கலாம். அவர்கள் வழியாய் நாம் ஏதோ சமூக நன்மையை பெற்றிருக்கலாம். அவர்களுக்கெல்லாம் நன்றி சொல்லுவோம், ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். இன்னும் சிறப்பாக இவர்கள் மீண்டும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை அறிவிக்கக்கூடிய பணியாளர்களாய் இந்த லொயாலா இன்னாசியாரை போல இன்னும் ஆர்வமாய் செயல்பட வேண்டும் என்று சொல்லி இந்த சபையினருக்காய் நாம் ஜெபம் செய்வோம். அதே போல என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த லொயாலா இன்னாசியார் 1522ஆம் ஆண்டு அன்னை மரியாளையும் குழந்தை இயேசுவையும் ஒரு காட்சியாக கண்டிருக்கிறார். என்று மாதாவை குழந்தை இயேசுவை காட்சியாய் கண்டாரோ அன்றிலிருந்து இன்னும் அதிகம் ஜெபம் செய்யக்கூடிய ஒரு ஜெப வீரராய் இவர் மாறியிருக்கிறார். மன்ரேசா என்னும் குகையிலே இவரை குறித்து சொல்லுகிறார்கள், ஒரு நாளில் தொடர்ந்து 7 மணி நேரம் ஜெபம் செய்வார் என்று. ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ இந்த லொயாலா இன்னாசியார் நோய்வாய்ப்பட்டு, அதாவது குண்டடிபட்டு சிகிச்சை பெற்றுக் கொண்டிருந்த நிலையிலே புனிதர்களுடைய வரலாறை வாசித்தார். இன்னுமாக ஒரு நாளில் 7 மணி நேரம் ஜெபம் செய்தார். மக்களுக்கெல்லாம் கல்வி பணி, சமூக பணி செய்ய வேண்டும் என்பதற்காக இவருடைய சபையை மிகச் சிறப்பாக உருவாக்கி வளர்த்தெடுத்தார். அவருடைய திருவிழாவை கொண்டாடக்கூடிய இந்த நாளிலே நாமும் இவரை போல ஜெபம் செய்யவும், புனிதர்களுடைய வரலாற்றை விவிலியத்தை எடுத்து வாசிக்கவும், மக்களுக்கு சமூக பணி செய்யவும் அழைக்கப்பட்டிருக்கிறோம். இந்த புனிதருடைய வாழ்க்கையை பார்த்து இவைகளையெல்லாம் நாம் கற்றுக்கொள்ளுவோம். ஒரு நாளில் 7 மணி நேரம் ஜெபம் செய்தார் என்றால் நாம் எவ்வளவு நேரம் ஜெபம் செய்கிறோம்? ஜெபமாலை சொல்லி ஜெபிப்பதாக இருக்கலாம், புகழ்ச்சி ஜெபமாக இருக்கலாம். ஏதோ ஒரு விதத்திலே ஒரு நாளில் நாம் தனிப்பட்ட விதத்திலே குடும்பமாய் இணைந்து எவ்வளவு நேரம் ஜெபம் செய்கிறோம்? அதே போல நாம் நமக்கு ஒரு நோய் அல்லது வாழ்விலே ஒரு கஷ்டம் வந்துவிட்டால் நாம் உடனே விரக்தி அடைகிறோம். குறிப்பாக ஜெபம் செய்வதை விட்டு விடுகிறோம். ஏனென்றால் ஆண்டவர் என்னை கைவிட்டு விட்டார் என்று நினைக்கிறோம். ஆனால் இவர் நோய்வாய்ப்பட்டிருக்கக்கூடிய அந்த குண்டடிப்பட்டு இருக்கக்கூடிய நிலையிலும் புனிதர்களுடைய வரலாறை வாசித்திருக்கிறார். எனவே நமக்கு ஓய்வு கிடைக்கிற பொழுதெல்லாம் நாம் அதை ஒரு நேர்மறையாக பார்க்க வேண்டும். அதை நாம் நேர்மறையாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதிலும் குறிப்பாக ஆண்டவரின் மீது வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கையை அதிகரிக்கக்கூடிய செயல்களுக்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். ஐயோ, நோய் வந்து விட்டதே, நான் படுத்த படுக்கையாகிவிட்டேனே என்று சோர்ந்து போய்விடாமல் ஆண்டவருடைய வார்த்தையை எடுத்து வாசியுங்கள், புனிதருடைய வரலாற்றை வாசியுங்கள். ஆண்டவர் அதன் வழியாய் உங்களை, உங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிக்க கூடும். எல்லா சவால்களையுமே நாம் இப்படியாக நமக்கு சாதகமாய் பயன்படுத்தி கொள்ள முடியும். வாழ்விலே நாம் படக்கூடிய ஒரு அடி அல்லது ஒரு தோல்வி, ஒரு வலி நம்முடைய வாழ்க்கையை இன்னும் சிறப்பானதாக மாற்றக்கூடிய ஒரு அனுபவமாய் கூட மாறலாம். இதோ இந்த இன்னாசியார் குண்டடிபட்டார். அதிலிருந்துதான் அவர் ஒரு குருவாக மாறுகிறார், மிகப்பெரிய ஒரு இயேசு சபையை உருவாக்குகிறார். எனவே இப்பொழுது நாமும் சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய சவால் இன்னும் நம்மை உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்லலாம். நம்பிக்கையோடு ஜெபம் செய்வோம், சமூக பணி செய்வோம், ஆண்டவருடைய வார்த்தை எடுத்து வாசிப்போம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. ஒப்பற்ற செல்வமாகிய எங்கள் ஆண்டவரே இயேசுவே, இதோ புனித லொயாலா இன்னாசியாரை, இயேசு சபையை நீர் எங்களுக்கு கொடுத்ததற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இதோ இந்த புதிய நாளை பார்க்கும் ஒரு வாய்ப்பை கொடுத்ததற்காய் நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும். இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னும் எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டு இருப்பவர்களையும் ஒப்புக் கொடுக்கிறேன். ஆண்டவரே, ஒவ்வொருவரையும் நல்ல உடல் உள்ள சுகம் கொடுத்து நீர் ஆசீர்வதிப்பீராக. இன்றைய புனிதரிடமிருந்து ஆண்டவரே நாங்கள் தொடர் ஜெபம் செய்ய கற்று இருக்கிறோம். நாங்கள் ஜெபத்தில் இன்னும் ஆர்வமாய் இருக்கும்படியாய் ஆசீர்வதியும். நம்முடைய வாழ்விலே வரக்கூடிய சவால்களிலும் உம்மை குறித்து வாசிக்கவும் உம்மை சிக்கன பற்றி கொள்ளவும் நீர் ஆசீர்வதிப்பீராக. இந்த சமூகத்திலே நல்ல தலைவர்களாய் நல்ல காரியங்களை செய்யவும் அதற்கான வழிகாட்டிகளாய் இருக்கவும் எங்களை நீர் ஆசீர்வதிப்பீராக. இன்று சிறப்பாக நோயாளர்களை எல்லாம் ஒப்புக் கொடுக்கிறேன். உடல் மன நோய்கள், விபத்துகள் இவற்றினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் நீரே தொட்டு குணப்படுத்துவீராக. குடி நோய்களிலிருந்து, கடன் பிரச்சனைகளிலிருந்து, உறவு சிக்கல்களிலிருந்து ஆண்டவரே குடும்பங்களுக்கு நீர் அமைதியை கொடுத்தருளும், ஆசீர்வதிப்பீராக. கண்ணீரோடும் மனவேதனையோடும் சோர்வுற்று இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே நீர் இளைப்பாறுதலை கொடுத்து ஆறுதலை கொடுத்து வழிநடத்துவீராக.
எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களையெல்லாம் நினைத்து பார்க்கிறோம். இந்த உத்தரிக்க நிலையில இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்கு நீர்தாமே நித்திய இளைப்பாறுதலை கொடுப்பீராக. உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டில் அவர்களை அன்போடு சேர்த்து கொள்வீராக. ஆண்டவரே, இன்று நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் எங்களோடு கூட இருந்து உம்முடைய வான தூதர்களின் பாதுகாப்பில் வழி நடத்தியருளும். தூய ஆவியானவரே, நாங்கள் எதை எப்படி செய்ய வேண்டும் என்று எங்களுக்கு கற்றுக் கொடுத்து வழி நடத்துவீராக. உம்முடைய ஞானத்தினால் எங்களை நிரப்பும். மன சோர்வுகள், சோம்பலிலிருந்து எங்களுக்கு முழுமையான விடுதலையை கொடுப்பீராக. நாங்கள் புதிய நம்பிக்கையோடு புதிய பயணத்தை தொடர்வதற்கான ஆற்றலை, வலிமையை நீர் எங்களுக்கு தாரும் ஆண்டவரே. இன்று எங்களுக்கு மகிழ்ச்சியின் நாளாகவும் ஆசீர்வாதத்தின் நாளாகவும் இருப்பதாக. ஆண்டவரே, திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய நம்பிக்கை வீண் போகாதபடியாய் அவர்கள் மனம் விரும்பும் அருளை, ஆசீர்வாதத்தை கொடுத்து வழி நடத்த வேண்டும் என்று எங்கள் மீட்பராகிய இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு மன்றாடுகிறோம். ஆமேன்.